சீரியல் அனாமிகாவுக்கும் விஜய்க்கும் கல்யாண ஏற்பாடு நடந்துட்டு, இன்னொரு பக்கம் என்னன்னா நம்ம அனாமிகா என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, பிரபா கிட்ட நீ கல்யாணத்துக்கு வரவே கூடாது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் இப்போ நம்ம பிரபா வந்து கல்யாணத்துக்கு வந்திருக்காங்க. அதை பார்த்தா அனாமிகா வந்து இவளை எப்படி அடி இன்சல்ட் பண்ணி அனுப்பணுமே அப்படின்னு நினைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம பிரபாவுக்கு சேலை கட்டுறதே பிடிக்காது இல்லையா? அதனால அனாமிகா என்ன சொல்றாங்க அப்படின்னா, பிரபா நீங்க சேலை கட்டுங்களா, ஒரு வாட்டியாட்டி சேலை கட்டி உங்களை பார்க்கணும்னு எனக்கு ஆசையா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. நம்ம விஜய் என்ன சொல்றாரு அப்படின்னா, அதெல்லாம் எங்க ப்ரோக்கு வந்து செட்டே ஆகாது, எங்க ப்ரோக்கு இந்த ஜீன்ஸு சட்டை இதுதான் அவங்களுக்கு செட் ஆகும், அவங்க அந்த மாதிரி டைப்பே கிடையாது, என்னைக்காட்டி நீ சேலை கட்டி அவங்க பார்த்துருக்கியா அப்படிங்கிற மாதிரி நக்கல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சேலைனாலே ஏன் ப்ரோக்கு அலர்ஜி அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு கண்டிப்பா நம்ம கோடீஸ்வரியும் பக்கத்துல இருந்து கேட்டுட்டு தான் இருந்த காரணத்தினால கோடீஸ்வரி என்ன பண்ண கோடீஸ்வரி என்ன பண்ண போறாங்க அப்படின்னா, பிரபாவை கூப்பிட்டு பிரபாவுக்கு சேலை கட்டி விட போறாங்க. அதை பார்த்து விஜய் வந்து மயங்கி விழ போறாங்க. பிரபா இவ்வளோ அழகா சேலையில இவ்வளோ அழகா இருக்காளா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய்க்கு கடைசியா பிரபா மேல லவ் வந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தோணுது. என்னதான் நடக்குன்னு பார்ப்போமே. இன்னொரு பக்கம் நம்ம அனாமிகா ரொம்பவே பயப்படுறா. ஐயோ பிரபா வர கல்யாணத்துக்கு வந்துட்டாலும் என்னென்ன பிரச்சனைகள் வரப்போதே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அனாமிகா பயந்துட்டு இருக்கா. விஜய்க்கு ஏத்த சோடி அனாமிகாவா இல்லைன்னா பிரபாவா? உங்களுடைய கருத்தை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.